Hi friends, welcome to JPK promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லேண்டு தான். இந்த லேண்டு பார்த்திங்கன்னா மாங்காடு டு பாய்கடை போகிற ரூட்டில் அந்த மெயின் ரோடு டச்சிலே இருக்குது. வேலம்மாள் ஸ்கூலில் மாங்காடு நியர்பையே. ஸோ இதுதான் ஆல்டிஸ் அப்பார்ட்மெண்ட்ஸு. அது பக்கத்துலேயே வேலம்மாள் ஸ்கூல் பக்கத்துலேயே இந்த லேண்டு வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா 40 ஃபீட் ரோடு வரும், 40 அடி ரோடு. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 40 அடி ரோடு போகும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 ஃபீட்டு 30 அடி ரோடு வரும். ஸோ இதுக்கு ரெண்டுத்துக்கும் மிடில் இருக்குது இந்த லேண்டு. ஆக்சுவலாக இது வந்து கார்னரும் இப்போ அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு 40 அடி ரோடுக்கு பார்த்தீங்கன்னா 60 அடி ஃப்ரண்டேஜ் வரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு பார்த்தீங்கன்னா 40 அடி வரும், உங்களுக்கு 45 அடி வரும். ஸோ இது கொஞ்சம் சைஸ் வந்து உங்களுக்கு பெருசாக இருக்கும். ஸோ அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அரை கிரவுண்டு இருக்குது இப்போ அவைலபிளாக நம்மக்கிட்ட. 20க்கு 60 என்ற சைஸில் உங்களுக்கு அரை கிரவுண்டு வரும். இது பார்த்திங்கன்னா எல்லாமே சவுத் ஃபேஸிங் வரும் உங்களுக்கு. அதாவது தெற்க பார்த்து அமைஞ்ச லேண்டு. 30 அடி ரோட்டில் உங்களுக்கு 20க்கு 60 என்ற சைஸில் 3 ஃப்ளாட் இப்போ அவைலபிளாக இருக்குது. CMDA approved. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5000 per square feet, negotiable பேசிக்கலாம். ஸோ நல்லா 30 ஃபீட் ரோட்டில் 3 ஃப்ளாட்டு இப்போ அவைலபிளாக இருக்குது. மொத்தம் 4 ஃப்ளாட்டு. ஒன்று வந்து கார்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிரவுண்டுக்கு மேலே வரும். ஸோ 60 அடி ஃப்ரண்டேஜ், 40 அடி ரோடு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா 45 அடி லென்த்து வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20க்கு 60, அரை கிரவுண்டு வேணுன்றவங்களும் எடுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு கிரவுண்டாக வேணும்னா நீங்கள் ஒரு கிரவுண்டும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிரவுண்டுக்கு மேலே இருக்குது. ஸோ இந்த லேண்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மாங்காடு மெயின் ரோடு பக்கத்துலேயே உங்களுக்கு இப்போ லேண்ட் அவைலபிளாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. CMDA அப்ரூவ்டோட லோன் என்னன்னாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.